வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பட்டை லவங்கம் எல்லாமே போட்டாச்சு. போட்டு நல்லா வதக்கிட்டு இருக்கோம்.
குழந்தைங்க மகராசி தான் அழகு கண்ணே போட்டுரும். ஆனால் கரண்ட் யாரும் வராது. பார்க்கலாம் பார்க்கலாம்.
போட்டு வதக்கிறத இப்போ தக்காளி பழம் போட்டாச்சு.
இது என்னது?
தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு, கல் உப்பு. சண்டே ஸ்பெஷல் இன்னைக்கு தான். இதை வந்து இப்படி வச்சிடுறேன். இது வந்து ஆயில் சூடாக இருக்குது, கறி பொரிச்ச ஆயில். இதுதான் வந்து குழம்புக்கான ரெடி பண்ண கறி இருக்குது. கரண்ட் இல்லை கேஸ், ஐ மீன் கரண்ட் இருக்கு, கிச்சனில் வந்து கரண்ட் இல்லை. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இந்த பாத்திரத்தை விளக்கிட்டு குழம்பு ரெடி பண்ணிட்டு ஆஃப் பண்ணி விடு. பாத்திரத்தெல்லாம் விளக்கிட்டு கையோட தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறதுக்கு அரப்பு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதெல்லாமே ரெடி பண்ணி இதெல்லாம் முடிச்சுட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஒரு நாலு அஞ்சு மணிக்கு கடை போய் ஓப்பன் பண்ணணும். தக்காளி மசியலைன்னா இப்படி தான் வந்து அடிக்கணும். கரண்டியால் அப்படியே குத்தி விட்டாக்கா மசிஞ்சிடும், சீக்கிரமாக வதங்கிடும். யாரே தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து கறி போட போகிறேன். கறி ஒரு தடவை நல்லா அலசிக்கலாம். ஆல்ரெடி வந்து நான் ஒரு நாலு அஞ்சு தடவை அலசிட்டேன் கறியை. இருந்தாலும் இன்னும் ஒரு தடவை க்ளீன் பண்ணிடலாம்.
லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் போட்டாச்சு. அடுத்து வந்து சிக்கன் மசாலா போட்டுக்கிறேன். மசாலாலாம் போட்டு நல்லா வதக்கியாச்சு. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது. இது கம் இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், ஃப்ரெஷ் தூள். இதில் வந்து மிளகா, தனியா, பட்டை, லவங்கம், கிராம்பு எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இதில் வந்து எல்லாமே போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். ஸோ நான் வந்து வீட்டில் அரைச்ச தூள் தான் யூஸ் பண்ணுறேன். அதெல்லாம் வந்து நான் வேறு எந்த மசாலாவும் ஆட் பண்ணல. கரம் மசாலா மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து காரம் எல்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டில் காரம் யாரும் சாப்பிட மாட்டாங்கன்னா காரம் கம்மியாக போட்டுக்கோங்க. நாங்களாம் நிறைய காரம் சாப்பிடுவோம்.
அது நாக்கில் போயிடும்.
தேங்காய் பால் ஊற்றணும். அவர்
எங்க அம்மா தேங்காய் பால் ஊத்த போறாங்க.
தேங்காய் பால் ஊற்றியாச்சு.
எங்க அம்மா சமையல்ல புலி. அம்மா அம்மா எனக்குமா. ம் சூப்பரா.
கையில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூடு வச்சுக்கிட்டேன், சுற்றுச்சு கை. அதனால் ஐஸ் க்யூப் வைக்கிறேன்.
ஆவி பிடிச்சிச்சு.
உங்களுக்கு சமைச்சு போகும், என் மூஞ்சி போகும், முகர போகும், எல்லாம் டேமேஜ். எப் உங்கள் அம்மா மேலே
வேணாம் வேணாம்.
அச்சோ ஐயோ.
ஏய், என்ன எச்ச ஊற வாங்க? சில்லுன்னு இருக்குது. வாழை எடுக்கல, வெயில் நான் தமிழ் வைக்கணும்.